இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths first chapter exercise one point ஃபோரில் ninth sum question பாருங்கள். எஃப் என்ற சார்பானது எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் நமக்கு மூணு சார்பாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒன்று, ரெண்டு ஒன்று, எக்ஸ் மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ இது எதுலேருந்து எதுக்குள்ளனா, இப்போ எக்ஸோட மதிப்பு ஒன்றுக்குள்ளே, ஒன்று கிடையாது. இப்போ எக்ஸ் கிரேட்டர் தென் ஒன்றுன்னா நமக்கு கீழே வந்து கொடு கொடுக்கல, கிரேட்டர் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சாரி, கிரேட்டர் தென் ஒன்றுன்னும் போது இந்த சிம்பிள் பாருங்கள், ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் இருக்கா? கீழே கோடு கிடையாது. அப்போ ஒன்று கிடையாது. அப்போ ஒன்றை விட பெருசாக இருக்கிறது. நல்லா பாருங்கள், எந்த பக்கம் இந்த இந்த சிம்பிள் வந்து பெ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? பெருசாக இருக்கிற பக்கம் பெரிய நம்ம சைஸ் வரும், இது சின்னது. இப்போ ஒன்றுங்க சின்னது, அப்போ ஒன்றை விட ஒன்று கிடையாது, இந்த பக்கம் இருக்குது. அப்போ ஒன்றோட பெருசாக இருக்கிற நம்பர்ஸ்லாம் என்னது? ரெண்டு, மூணு, நாலு, எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அடுத்து பாருங்க, ரெண்டு போது மைனஸ் ஒன்று less than equal x less than equal ஒன்று. அப்போ என்ன வரும்? கீழே வந்து கோடு கொடுத்துருக்காங்க ஈக்குவல்னுட்டு. இப்போ இதில் மைனஸ் ஒன்று வரும், அடுத்து என்ன வரும்? ஜீரோ வரும், அடுத்து ஒன்று ஒன்று. இது மூணு நம்பர் வந்துச்சுன்னா இது வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒன்று கொடுத்துருக்காங்களா? மைனஸ் மூணு less than x less than minus ஒன்று. அப்போ உங்கள் லெஸ் தென் ஈக்குவல் ஈக்குவல் கொடுக்கல, லெஸ் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும்? மூணு வராது. மூணுக்கு அடுத்து சின்னதாக இருக்கிறது என்ன? மைனஸ் ரெண்டு வரும், மைனஸ் ஒன்று வராது. சரிங்களா? இப்போ எந்த நம்பர் வந்தால் எந்த சார்பு நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்றத சைடில் பென்சிலே எழுதிக்கோங்க. இதை வச்சு நாலு சப்டிவிஷனும் கொஷின் கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் த்ரீயும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ மூணு போது மூணு எந்த சார்பு நமக்கு வரும்? ஃபஸ்ட் சார்பு வருமா? இப்போ f of x equal x plus டூன்னு வரும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? எக்ஸுக்கு பதில் த்ரீ அப்ளை பண்ணலாமா? அப்போ எஃப் ஆஃப் த்ரீன்னும் போது எக்ஸுக்கு பதில் த்ரீன்னு வருமா? ப்ளஸ் ரெண்டு, மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு. அப்போ எஃப் ஆஃப் த்ரீன்னா ஆன்சர் ஃபைவ். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன் எஃப் ஆஃப் ஜீரோ. இப்போ ஜீரோன்றது எங்கே வரும்? ரெண்டாவது சார்புக்கு வருமா? ரெண்டாவது சார்பு என்னது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கே எக்ஸ்ன்றது என்ன அப்ளை பண்ணணும்? ஜீரோ. இப்போ எஃப் ஆஃப் ஜீரோ இங்கே நமக்கு எக்ஸே கொடுக்கல. அப்போ எஃப் ஆஃப் ஜீரோ ஈக்குவல் ரெண்டு தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், third subdivision f of minus ஒன்று புள்ளி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது நல்லா பாருங்கள். இப்போ நம்ம மூணாவது சார்பில் இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்று இட்டு மைனஸ் மூணு, மைனஸ் மூணு கிடையாது, மைனஸ் ஒன்று கிடையாது, மைனஸ் ரெண்டு மட்டும் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு இடையில் இன்னும் ரெண்டு பாயிண்ட்டும் நம்ம எடுத்து எழுதலாம். சரிங்களா? எப்படின்னா கொடுக்குறோம் பாருங்கள், மைனஸ் ரெண்டு மட்டும் நம்ம எடுத்தோம். இந்த மைனஸ் ரெண்டுக்கு மோ இந்த மைனஸ் மூணு கிடையாது, மைனஸ் ஒன்று கிடையாது, மைனஸ் ரெண்டுக்கு முன்னாடி எனக்கு இது மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கா?
அடுத்து மைனஸ் ரெண்டுக்கு பின்னாடி என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கா? ஒன்று கிடையாது. பட் ஆனால் இது கிடையாது, இந்த பாயிண்ட் ஃபைவ்ன்றது அதில் ஆட் ஆகும். சரிங்களா? அதை வச்சு இந்த மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு எங்கே வரும்? மூணாவது சார்பு எக்ஸ் ப்ளஸ் மைனஸ் ஒன்றுக்கு வருமா? இப்போ அங்கே எப்படி வரும்? F of x equal x minus ஒன்று வருமா? இங்கே எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். F of minus one point five equal, இப்போ இங்கேயும் சேம் பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு பதில் minus one point five apply பண்ண போகிறோம், மைனஸ் ஒன்று. இப்போ குறி ஒரே மாதிரி இருக்கிறதான் கூட்டிக்கலாமா? கூட்டினா ஒன்று புள்ளி அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா நமக்கு ரெண்டு, இங்கே இதுமாரி அங்கே ஜீரோ தான் அர்த்தம். ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வருமா? மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சுக்கான மதிப்பு மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாலாவது சப்டிவிஷன். நாலாவது சப்டிவிஷன் என்னது? F of two plus f of minus two. இப்போ எஃப் ஆஃப் டூன்னும் போது நமக்கு எது வரும் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு, சாரி ப்ளஸ் ரெண்டு எங்கே வருது? ஃபஸ்ட் சார்புக்கு வருது. அப்போ அங்கே வந்து என்ன வரும்? F of x equal x plus two. இதை அப்ளை பண்ணுவோமா? இப்போ எஃப் ஆஃப் டூ ஈக்குவல் என்ன வரும்? ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? ரெண்டு ரெண்டையும் கூட்டினா நாலு. இப்போ எஃப் ஆஃப் ரெண்டுன்னா நமக்கு நாலு. அடுத்து பாருங்கள், எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டா? இந்த எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுன்றது எங்கே வருது? நமக்கு மூணாவது சார்புக்கு வருது. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன் வருமா? அப்போ எங்கே எஃப் ஆஃப் மைனஸ் டூன்னு அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணாமல் ஈக்குவல்லாம் ஒரு ஈவனாக வர மாதிரி போட்டுக்கோங்க. மைனஸ் ரெண்டுன்னும் போது என்ன எக்ஸுக்கு பதில் மைனஸ் ரெண்டுன்னு வருமா? இங்கே மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் மூணு. இது எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கான ஆன்சர். இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்களா? இப்போ f of two plus f of minus two. F of டூக்கு நம்ம என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்? நாலு. ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் டூக்கு என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் மூணு ஈக்குவல். இப்போ நாலு plus into minus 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 மூணா? இப்போ கழிச்சா என்ன வரும்? ஒன்று. இப்போ f of two plus f of minus டூக்கான answer minus ஒன்று. சரிங்களா?